உங்கள் காதில் மாயக்குரல் கேட்கிறதா? மனச்சிதைவு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். இந்தியர்களைப் பொறுத்தவரை 100 பேரில் ஒருவர் அல்லது 2 பேருக்கு மனச்சிதைவு நோய் பாதிப்பு இருப்பதாக கூறுகின்றன புள்ளிவிவரங்கள். இந்த நோய் குறித்த விழிப்புணர்வு அதிகம் இல்லாததால் மனச்சிதைவால் பாதிக்கப்பட்டவர்களை சரியாக கையாள தெரியாமல் குடும்பத்தினர் அவர்களை மேலும் அழுத்தத்துக்கு உள்ளாக்குகின்றனர் என்கின்றனர் மருத்துவர்கள். மனச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள்? அவர்களை எப்படி கையாள வேண்டும்?
வணக்கம். This disease is called schizophrenia. தமிழில் வந்து மனச்சிதைவு நோயின்னு சொல்லுவாங்க. இந்த மனச்சிதைவு நோய் வந்து குறிப்பாக 15 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் உள்ள ஆண், பெண், ஏழை, பணக்காரங்க, இப்படி யாரை வேணாலும் தாக்கும். இந்த நோயோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கமின்மை, ரெண்டாவது கவனக்குறைவு, அதே மாதிரி தனக்குத்தானே வாய் முணுமுணுத்துக்கிறது, தனக்கு எல்லாரும் சேர்ந்து ஏதோ சதி பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தோணும். ஒருவேளை இந்த மனச்சிதைவு நோய் ஒருத்தருக்கு வந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே, அதாவது 6 மாதத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாங்கனாக்க இம்மிடியட்டாக அவங்களுக்கு பக்கா ட்ரீட்மெண்ட், அதாவது 3 இயர்ஸ் கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இந்த நோய் முற்றிலும் குணமடையும். இது உண்மை. நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சோன்னே டாக்டர்கிட்ட வந்து ரொம்ப சீரியஸாக போய் எப்படியா ட்ரீட்மெண்ட் கொடு டாக்டர் நம்ம கெஞ்சி கெஞ்சி ஒரு 3 மாதம் கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த நோயோட தன்மை குறைஞ்சிரும் ஓரளவுக்கு. இவருக்கு எல்லாம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு வரமாட்டாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா அந்த நோயானது முற்றிலும் குணமாகாது. இந்த நோய் பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டாங்க, யாருக்கிட்டையும் சரியாக பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. சில பர்சனாலிட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுவாங்க. இன்னொரு சில பர்சனாலிட்டிஸ் வந்து வாயே திறந்து பேச மாட்டாங்க, அப்படியே மௌனமாக இருப்பாங்க. So this schizophrenia is a very dangerous disease. எடுத்த உடனே நான் பூஜாரி பார்க்க போகிறேன், தாயத்தை கட்டிக்க போகிறேன்னு இந்த வெட்டி வேலையில் ஈடுபட்டீங்கன்னா கால விரயம் ஆகிறது மட்டும் இல்லாமல் இந்த நோயை குணப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். Thank you, thank you very much.